17ஆம் நூற்றாண்டில் கொங்கு நாடு எப்படி இருந்தது? அதாவது நீங்கள் இப்போ சொல்ல போனால் நம்ம ஆரகலூர் பகுதியோ அல்லது சேர சோழ நாடுகளோ இந்த பகுதி எல்லாமே மன்னர்கள் போர் அப்படிங்கிறது தொடர்ந்து நடக்குது.
அப்புறம்
கொங்கு நாட்டில் ஆளுமையோட ஒரு சமூகம் பெரிய அளவில் ஆட்சியில் இருந்தாங்க, இங்க ஒரு மன்னர் இருந்தாங்க, இங்க ஒரு கோட்டை இருந்தாங்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
ம் ம்
உங்களுடைய ஆய்வில் இந்த பகுதி மக்கள் எப்படி நிர்வகித்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இது வந்து இதுக்கு முன்னாடி, இந்த புத்தகத்துக்கு முன்னாடி கிபி 1800இல் கொங்கு நாடு, இந்த புத்தகத்துக்கு முன்னாடி நான் எழுதிய ஒரு புத்தகம், அதை சர் தாமஸ் மன்ரோ பற்றிய நூல்.
ஆமாம்,
நான் எங்கள் ஊர் இடைப்பாடி, சேலம் மாவட்டம். இந்த ஊரின் பெயர் இடைப்பாடி, எடப்பாடி அல்ல, அதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
அல்ல
இடையர் பாடி, இடைப்பாடி. பாடி என்றால் இடையர்கள் வசிக்கும் ஆரவாரமிக்க ஊர், இடையர்கள் வசிக்கும் ஆரவாரமிக்க ஊர் பாடி என்ப ராப்பி சேது பிள்ளையை சொல்லியிருக்கார்.
ஊர்
பிங்கள நிகண்டில் இது வருது.
வருது
அந்த பாடி என்பதற்கு இடையர்கள் ஊர் பாடி. ஆரவாரமிக்கன்னா இடையர்கள் நிறைய பேர் வாழ்ந்த இடம். விடிகாலம் 4 மணி 3 மணிக்கு எழுந்திரிச்சி கால்நடைகளை பால் பீச்சறது, அதை எடு இதை எடு, அப்புறம் உருட்டுறது, இதெல்லாம் கன்றுகள்லாம் ஓடும், சத்தம் போடும். அதனால தான் ஆரவாரம் மிக்க இடையர்கள் வாழும் பகுதிக்கு தான் இடையர்பாடி. சரி, இப்போ வந்து எங்கள் ஊரை பற்றி வரலாறு எழுதுவதற்காக நான் பல ஆய்வுகள் செய்திருக்கேன். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கம் நீங்கள் வந்தீங்க, எங்கள் வீட்டுக்கு பஸ் நிலையத்திலேருந்து காவல் நிலையம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காவல் நிலையத்தை தாண்டி தான் எங்கள் வீட்டுக்கு வரணும். பஸ் நிலையத்துலேருந்து 300 மீட்டர் தான் காவல் நிலையம். காவல் நிலையத்துக்கு நேர் எதிர்த்தாப்புல நகராட்சி அலுவலகம்.
நகராட்சி
அந்த நகராட்சியில் இடைப்பாடி நகராட்சின்னு இருக்கும். காவல் நிலையம் எடப்பாடி காவல்.
எடப்பாடி இருக்கு.
இது ஒரு வித்தியாசமான அனுபவம்.
ஆமாம், பார்த்தோம்.
ஜலகண்டாபுரம் ரோடில் எதிர்த்த அலுவலகம். இது ஒரு விந்தை. இடையர்பாடி தான் கூப்பிடுவதற்கு மாத்திரை ஒலி எடப்பாடி எடப்பாடின்னு சொல்கிறது ஒரு குறை.
ஒரு அரை மாத்திரை ஒளி குறைஞ்சிருச்சு.
அதனால கூப்பிடும் பழக்கம் அப்படி தான் வரும். அப்புறம் அந்த எடப்பாடிங்கிற பெயரே ஆங்கிலத்தில் இவர் தான் எழுதுனது. இவர் தான் முதல் ஆங்கிலேயர் இடைப்பாடிக்கு. சேலம் மாவட்டத்தில் அசிஸ்டன்ட் கலெக்டராக, முதல் அசிஸ்டன்ட் கலெக்டராக இருந்தார்.
அவர் தான். ஆமாம்,
அலெக்சாண்டர் ரீடு என்பவர் 1792 கலெக்டராக வந்தப்போ அவருக்கு 3 உதவி கலெக்டர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவர் மன்ரோ, தாமஸ் மன்ரோ. அவர் பின்னாடி அவர் சர் தாமஸ் மன்ரோ ஆனார். சென்னை ராஜதானியின் கவர்னர் ஆனார். அதுக்கு வேறு. இங்கே தான் அவர் நிர்வாக பயிற்சி, அவர் ஒரு இராணுவ தலகர்த்தர். நிர்வாக பயிற்சியை பெற்றது சேலம் மாவட்டத்தில் தான், உதவி கலெக்டராக. அப்போது வந்து இடைப்பாடி இவர் ஆட்சிக்கு உட்பட்டது. இவருடைய தலைமையிடம் தர்மபுரி. இன்றைய தர்மபுரி மாவட்டம் முழுவதும் அது அல்லாமல் ஓமலூர் தாலுக்கா, மேட்டூர் தொகுதி, சட்டமன்ற தொகுதின்னு வச்சுக்கோங்க, ஓமலூர் தொகுதி, மேட்டூர் தொகுதி, இடைப்பாடி தொகுதி, சங்ககிரி தொகுதி, குமாரபாளையம் தொகுதி, திருச்செங்கோடு தொகுதி, இவை அனைத்திற்கும் அவர் உதவி கலெக்டராக இருந்தார். தர்மபுரி மாவட்டம் மற்றும் இந்த தொகுதிகளுக்கு சட்டமன்ற தொகுதி உதவி. அப்போ வந்து இவர் நிறைய முறை இடைப்பாடிக்கு வந்திருக்கார். இதை பார்த்த உடனே எனக்கு ஆச்சரியமாக போச்சு.
அந்த காலகட்டங்களில் இவங்க எடப்பாடிக்கும் தருமபுரிக்கும் போக்குவரத்துல என்ன எப்படி பயன்படுது?
இவர் குதிரையில் தான் வந்தாகணும். அதுவும் வந்து தொப்பூர் கணவாய் வர்றது வழியாக வர்றதுங்கிறது அப்போல்லாம் இப்போ மாதிரி பஸ்ஸு காரு இதெல்லாம் எளிதாகலாம் வர முடியாது. அடர்ந்த வனப்பகுதி அது. புலிகள் நிறைய இருந்து இருக்கின்றன அந்த பகுதியில். ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். தருமபுரியிலேருந்து 20-25 கிலோமீட்டர் இருக்கும் அந்த தூரம்.
25 வருங்க
அந்த மலைப்பகுதியில் தான் குதிரையில் தான் கொஞ்சம் மேட்டு பகுதி. அதில் தான் பல சண்டைகள். மாலிக் காஃபூரே அதில் தான் இறங்கி வந்தான். மதுரை மீது படையெடுத்து வரும்போது தொப்பூர் கணவாய் வழியாகத்தான் வந்து படையெடுத்து வந்தார்.
மதுரை நோக்கி
டாக்டர் பிரான்சிஸ் புக்கானன் என்ற மருத்துவர் அதெல்லாம் அவர் ஒரு பதிவு பண்ணியிருக்கார். எல்லாத்தையும் புத்தகமாக வந்திருக்கு. ஆங்கிலத்தில் 3 பகுதிகளாக வந்திருக்கு. அதில் இரண்டாம் பகுதி, ரெண்டாவது பார்ட் பெரும்பாலும் கொங்கு நாட்டு பகுதி அடங்கியது. கொங்கு நாடு என்றால் அது முழு கொங்கு நாடையும் அவர் எழுதலை, கொங்கு நாட்டில் ஒரு பகுதியை மட்டும் எழுதியிருக்கிறார்.
அவர் பயணம் பண்ண பாதை எழுதியிருக்கார்.
ஆமாம், ஏன் அது கொங்கு நாடு வந்து கோயம்புத்தூர் ஜில்லா, அந்த காலத்து கோயம்புத்தூர் ஜில்லா பகுதியை மட்டும்தான். இன்றைய கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்கள் அடங்கிய பகுதிகளுக்கு பல இடங்களுக்கு கிராமங்களுக்கு போய் எழுதியிருக்காரு. நமக்கு தெரியும், பழைய கோயம்புத்தூர் மாவட்டம் என்பது காவிரியின் மேற்கு கரையில் இருக்கிறது. கிழக்கு கரையில் பண்டைய பிரிக்கப்படாத சேலம் மாவட்டம் உள்ளது. இவர் சேலம் மாவட்டத்தை பற்றி எழுதவில்லை. பிரான்சிஸ் புக்கானன் அவரும் மன்ரோவும் கிட்டத்தட்ட சம வயதுக்காரர்கள். அவர் 1761 பிறக்கிறார் மன்ரோ. இவர் 1762 பிறக்கிறார் புக்கானன். எல்லாம் ஸ்காட்லாந்துக்காரங்க. இவரும் ஸ்காட்லாந்து ஏரியா, அவரும் இவர் MD FRS படித்த டாக்டர், மருத்துவர் புக்கானன்.
அவர் ஸ்காட்லாந்து புகானம்.
இவர் மருத்துவராக படிச்சுட்டு வர்றப்போ வங்காளத்தில் மருத்துவ துறையில் வேலைக்கு சேர்ந்தார். ஒரு 5-6 ஆண்டுகள் பணி புரிந்தார். அந்த சமயத்தில் வந்து திப்பு சுல்தான் இறுதி போர் நடக்கிறது. பிரிட்டிஷ்காரங்களுக்கும் திப்பு சுல்தானுக்கும் மைசூர்காரர்களுக்கும் இடையே இறுதி போர் நடந்தது. 1799 திப்பு சுல்தான் இறக்கிறார், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த சமயத்தில் அந்த போருக்கு சென்றவர்களில் மன்றோவும் ஒருவர்.
இங்கே உதவி கலெக்டராக இருந்தவர் அலெக்சாண்டர் ரீடு கலெக்டராக இருந்தார். இவங்க 2 பேர் மட்டும் அனுமதிக்கப்பட்டார்கள் போரில் கலந்து கொள்வதற்காக. சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரு கலெக்டர், 3 உதவி கலெக்டர், 4 பேருமே இராணுவ அதிகாரிகள் தான். அதில் அவங்க 2 பேரும் நிர்வாகத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்று விட்டுவிட்டு இவர்களை அனுப்ப அரசாங்கம் முடிவெடுத்தது. ரீடு வந்து அப்போது கர்னல் அந்தஸ்தில் இருந்தார், லெப்டினன்ட் கர்னல். அவருக்கு செயலாளராக இவர் போகிறார், மன்றோ போகிறார், அந்த சண்டைக்கு போகிறார். ஆனால் திப்பு சுல்தான் வீழ்ந்த சமயத்தில் அவர் மதுரை ஸ்ரீரங்கப்பட்டணத்தை அடையவில்லை. ஒரு 10 மைல் பின்னாடி இருக்கிற இடத்துலையே அவர் திப்பு சுல்தான் இறந்து விடுகிறார்.
வீழ்ந்தது.
அப்புறம்தான் இவர் ஸ்ரீரங்கப்பட்டினம் போகிறாங்க. இவங்க 2 பேருமே முக்கிய பங்காற்றினார்கள். எப்படி இந்த நாட்டை பிரித்து கொடுப்பதில் இவர்களுக்கும் ஒரு கமிஷன் போடுறாங்க. அந்த கமிஷனுக்கு செயலாளராக மன்றோ நியமிக்கப்பட்டார். ரீடுவின் ஆலோசனையையும் கேட்டார்கள். அப்போ கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் வெல்லஸ்லி.
வெல்லஸ்லி பிரபு
வெல்லஸ்லி வந்து வங்காளத்தில் கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அவர் வந்து புக்கானன் இந்த மாதிரி சமாச்சாரங்களில், ஏன்னா இவர் எம்டி எஃப்ஆர்எஸ்ஸு கூட்டல் இதோடு இல்லாமல் பாட்டனி தனியாக படித்தவர்.
தனி
இயற்கை மரங்கள் சம்பந்தப்பட்டது பாட்டனி வந்து புக்கானன் படித்தவர்.
புக்கானன்.
அப்போ இவருக்கு ஒரு உத்தரவிடுகிறார் அவர் வெல்லஸ்லி, நீ வந்து
அப்போ வந்து இந்தியாவுடைய தலைநகரம் கல்கத்தா.
ஆமாம், இந்தியாவின் பிரிட்டிஷ்காரங்களுடைய தலைமை இடம் கல்கத்தா.
கல்கத்தா
ஆனால் அப்போ கல்கத்தா இருந்தால் கூட சென்னை பம்பாய் கவர்னர்கள் முழுவதும் அவர் பேச்சை கேட்கணும் என்கிற அப்படி நேரடி நிர்வாக அமைப்பு இல்லை. இவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவெடுக்கலாம். பம்பாய் கவர்னர் அவர் சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவெடுக்கலாம். அவர் உத்தரவு போட்டால் நிறைவேற்றணும். இருந்தாலும் இவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுயாட்சின்னு வச்சுக்கலாம் இருந்தது. அப்போது இந்த சமயத்தில் வெல்லஸ்லி புக்கானனுக்கு ஒரு உத்தரவு போடுகிறார். நீங்கள் வந்து திப்பு சுல்தான் இறந்த பிறகு அவருடைய பழைய ஆட்சி பகுதிகளுக்கெல்லாம் சென்று நாட்டு நிலைமை எவ்வாறு இருக்கிறது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்கிறார். என்னென்ன எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னாக்க அறிக்கை கொடுக்க வேண்டிய அறிக்கை அதுதான் புத்தகமாக பின்னாடி வருது.
வருது
மிகப்பெரிய 3 வால்யூம் புத்தகமாக வருது. விளைநிலங்கள், விளைபொருள்கள், கால்நடைகள், பாசன வசதி, நிலங்களின் குத்தகை முறை. அந்த காலத்திலலாம் பட்டா கிடையாது, நிலப்பட்டா தனிப்பட்ட விவசாயிக்கு கிடையாது.
கிடையாது.
அந்த பகுதி நிலம் முழுசும் திப்பு சுல்தான் அவருக்கு உரியது.
மன்னருக்கு நாட்டுக்கு
கிராமம் கிராமமாக பிரித்து கொடுப்பாங்க. அந்த கிராமத்து மக்கள் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கூட்டாக வரியை அந்த கிராமத்துக்குரிய நில வரியை கட்டிவிட வேண்டும். கட்டவில்லை என்றால் வேற ஆளுக்கு கொடுப்பாங்க. அப்படி தனிப்பட்ட விவசாயிக்கு நிலம் இல்லை.
நிலம் இல்லை.
அந்த மாதிரி நிலங்களின் குத்தகை முறை, பணப்பயிர்கள், சுரங்கம், கனிமப் பொருட்கள், உற்பத்தி பொருட்கள், வெப்பநிலை, பருவ காலங்கள், மக்கள், அவர்களின் வாழ்க்கை நிலை, சாதி, சமயம் போன்றவை இதெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. எவ்வளோ நுணுக்கமாக இதெல்லாம் அதை எழுதணும்னு சொல்லிட்டு.
அப்சர்வ் பண்ண சொன்னார்.
அது இல்லாமல் முந்தைய வரலாற்று நிகழ்வுகளையும் ஆட்சியாளர்களையும் பற்றி கண்டு கேட்டு எழுதியுள்ளார். இது வந்து 1800 பிப்ரவரியில் உத்தரவு போடுறாங்க.
வெல்லஸ்லி பிரபு.
வெல்லஸ்லி உத்தரவு போடுறாரு. சென்னை கோட்டைக்கு வந்து, மதராஸ் கோட்டைக்கு வந்து ஏப்ரல் மாதம் இறுதியில் கிளம்புறாரு.
புக்கணம்
ஏன் சேலம் மாவட்டத்தை பற்றி இவர் சொல்லலைன்னா, கடைசியாக முதல் கலெக்டரை பார்த்தோம் அலெக்சாண்டர் ரீட் என்பவர்.
அலெக்சாண்டர்
அவர் திப்பு சுல்தான் போருக்கு போனதுக்கப்புறம் இங்கே தொடர்வதை விரும்பவில்லை. ஏன்னா கிட்டத்தட்ட அவர் சேலம் மாவட்ட ஆட்சியை வந்து தன்னுடைய விருப்பம் போல நடத்தி கொண்டிருந்தார். மதராஸ் சென்னை கோட்டை இருந்தால் கூட அவருக்கு சரி என்று படவில்லை என்றால் அதை ஒதுக்கி விடுவார். அப்படிப்பட்டவர் அவர்.
சேலம் கலெக்டர்.
ஆனால் ஆமாம், அவர் வந்து சில ஒரு துணிச்சலான அவர் எடுத்த முடிவு இன்றளவும் எல்லா மக்களாலும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு சங்கதி என்னவென்றால், அவர்களெல்லாம் கார்ன் வாலிஸ் கவர்னர் ஜெனரல் கூட சொன்னார். வெல்லஸ்லிக்கு முன்னாடி கார்ன் வாலிஸ் இருந்தார். அவர் காலத்தில் ரீடு வந்து சேலத்தில் கலெக்டரு. 92, 93, 96, 97 அந்த சூழ்நிலையில் ரீடுக்கும் அவர் கார்னஸ் வாலிஸ் முன்னாடியே தெரியும், அறிமுகம் உண்டு. அவர் தான் இவரை பொறுக்கி எடுத்து கலெக்டராக போட்டவர். 3 அசிஸ்டன்ட் கலெக்டரையும் அவர் பொறுக்கி எடுத்தது தான் அவருடைய யோசனையின் பேரில். அவர் ரீடுக்கு சொல்கிறார், ஜமீன்தார் முறை கொண்டு வந்துருங்க, வங்காளத்தில் இருக்க அது மாதிரி கொண்டு வந்துருங்க, நீங்கள் ஏற்ற விவசாய பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் அவங்க பார்த்து விவசாயம் என்ன வரி வசூல் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க, நீங்கள் அதிகமாக சிரமப்பட்டுக்க வேண்டியிருக்காது, நிர்வாகத்தை வேறு வகையில் பார்க்கலாம். இவருக்கு அது உடன்பாடு இல்லை. விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நாம் வரி வசூல் செய்தால் என்ன, விவசாயிகளுக்கு நில உரிமையை கொடுத்தால் என்ன என்ற யோசனை இவருக்கு வந்தது. அது பிரகாரமே செய்தார். தனிப்பட்ட விவசாயிக்கு சேலம் மாவட்டத்தில் முதல் முறையாக பட்டா வழங்கப்பட்டது அலெக்சாண்டர் ரீடு காலம்.
ரீடுடைய காலம் தான் அவர் தான் வழங்குறார்.
அவர் தான் வழங்குறார் பட்டா. ஸோ அது 1796, 96, 97இல் முதல் பட்டா இவர் கையெழுத்தில் தான் வழங்கப்படுகிறது.
இது எந்த இந்திய ராஜ்யத்தினுடைய மக்களுக்கான முதல் பட்டா அப்படிங்கிறது நில உரிமை.
எஸ், ஆமாம். திருப்பத்தூர் தான் இவர் தலைமையிடம். அப்போது திருப்பத்தூர் மாவட்ட தலைமையிடம். திருப்பத்தூர் பகுதி அசிஸ்டன்ட் கலெக்டர் வேலையை இவரே பார்த்துக்கிட்டார்.
இந்த பகுதியில் வேற கலெக்டர் நியமிச்சு
அந்தந்த பண்ணிட்டு அந்த திருப்பத்தூர் ஒரு தாலுக்காவை மட்டும், திருப்பத்தூர் வாணியம்பாடி ரெண்டு பகுதியும் சேர்த்து இவரே பார்த்துக்கிட்டார். இவரே முதல்ல பட்டா திருப்பத்தூர் கொடுத்துட்றாரு. அப்புறம் தான் மற்ற 3 அசிஸ்டன்ட் கலெக்டர்களும் 96, 97 மொத்தம் 60,000 பேருக்கு மேலே சரித்திரத்தில் முதல் முறையாக விவசாயிகளுக்கு பட்டா வழங்கப்பட்டது சேலம் மாவட்டத்தில் தான்.
அதற்கு முன்பு வரை நில உரிமை வந்து மன்னரிடமோ அல்லது ஜமீன்தாரிடமோ அரசிடமோ தான் இருக்கும்,
ஆமாம், பாளையக்காரர்கள் அவங்ககிட்ட தான் இருக்கும்.
அவங்ககிட்ட தான் இருக்கும். உழைக்கிறதுக்கான கூலி மட்டுமே விவசாயம் பெற்றுட்டு இருந்தாங்க.
விவசாயி இவர்கள் உழைத்து வரி செலுத்த வேண்டும்.
அந்த உழைப்பில் வரி எந்த அளவில் கணக்கிட்டு எடுக்கிறாங்க அந்த காலத்துல?
அது பல்வேறு வகையாக சொல்கிறாங்க. 3ல் 1 பங்கு, பாதி, அதுக்கு மேலேயும் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது அந்தந்த மன்னர்கள் கால நம்ம வந்து நிதர்சனத்தை பார்க்கணும்.
இடத்தை பொறுத்து மாறி இருக்கு.
எல்லாம் கொடுங்கோல் மன்னர்களாக சொல்ல முடியாது. இந்த பகுதிக்கு சேலம் மாவட்டத்தில் இவர் கெட்டி முதலே இருந்தார். அவரும் பெரிய நல்ல காரியங்களை செஞ்சிருக்காரு. அவர் ஒரு பெருசாக கொடுங்கோல் மன்னராக இருக்கவில்லை.
தெரியும்.
அப்போது நீங்கள் முன்னாடி ஒரு கேட்ட கேள்விக்கும் அந்த கெட்டி முதலிக்கும் ஒரு இணைப்பு என்னன்னா, அந்த கெட்டி முதலிகள் ஆட்சி வந்து பறிப்போனது 17ஆம் நூற்றாண்டின் இறுதியில். கெட்டி முதலிகள் மதுரை நாயக்க மன்னரின் கீழ் ஒரு பாளையக்காரராக இருந்தவர். வட எல்லை பாளையக்காரர் கெட்டி முதலி.
கெட்டி மாதிரி நாட்டினுடைய
மதுரைக்கு வடக்கு பகுதி தாரமங்கலம், ஓமல்லூர்.
இந்த கடைசிங்க
ஆமாம், இதுதான் கடைசி. இதுக்கப்புறம் பாரமஹால் என்று சொல்லப்படக்கூடிய அது கெட்டி முதலி கிடையாது, மதுரை நாயக்கர் கீழேயும் கிடையாது. அது மைசூர் நாடு அப்படி வச்சுக்கலாம், மைசூர் ராஜ்யம் அது பகுதி.
மைசூர் சாம்ராஜ்யத்தினுடைய மேலாதிக்கத்தை
ஆச்சா, அப்போ வந்து பல போர்கள் நடக்கின்றன மைசூர் ராஜாவுக்கும் மதுரை நாயக்கர்களுக்கும் இடையில். அது ஒரு பெரும்பாலும் மைசூர் ராஜாக்கள் ஜெயிச்சிட்டே வந்தாங்க. அவர்களை தடுத்து நிறுத்தும் ஒரு பாளையக்காரராக கெட்டி முதலியார்கள் இருந்தார்கள். ஏன்னா இவங்களுக்கு ஆதரவு வேணும்னா படையை அனுப்புவதற்கு மதுரையிலேருந்து வரணும். அவன் திரட்டி வர்றதுக்குள்ளே அவன் டக்குன்னு வந்து மாதேஸ்வரன் மலை, இப்போது மேட்டூர் அணை உள்ள மாதேஸ்வரன் மலை பகுதி, அந்த கணவாய் பகுதி வழியே வந்து பிடிச்சி அடிச்சிருவாங்க.
அடிச்சிடும்.
அப்போ கடைசியாக நடந்த யுத்தம் கிட்டத்தட்ட 1680 வாக்கில் மைசூர் ராஜாக்களுக்கும் நாயக்கர்களுக்கும் சேலம் மாவட்ட எல்லையில் நடந்த போர். அதில் வந்து கெட்டி முதலி கிட்டத்தட்ட இறுதி வீழ்ச்சி அடைகிறது. அப்போது கெட்டி முதலிகள் ஆதரவாக அவர் கெட்டி முதலிகள் பக்கம் நின்று போரிட்டவர்கள் இந்த மோரூர் காங்கையர்கள், அவர்களும் அந்த சமயத்தில் அழிவு பெறுகிறார்கள். ஸோ காவிரியின் கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதிக்கு சென்று விடுகிறார்கள்.
இங்கிருந்து இடத்தை விட்டு மேற்கு போயிடலாம்,
இங்கேருந்து அந்த பகுதி கொடாநல்லி அந்த பகுதிக்கு போயிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த மாதிரி சூரிய காங்கையர்களுக்கும் இந்த கட்டம்.
இறுதி கட்டமாக.
அப்போ வந்து கோட்டையை பற்றி நீங்கள் ஒன்று சொன்னீங்க. காவேரிபுரம் ஒரு முக்கியமான கோட்டை.
இப்ப மேட்டூர் அணைக்குள்ள இருக்கக்கூடிய
மேட்டூர் அணைக்குள்ள அந்த இது காவேரிபுரம் போச்சு. அதை பற்றி ஒரு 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 அருமையாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு அந்த கோட்டையை பற்றி. கெட்டி முதலிகளுடைய எல்லை பகுதி காவேரிபுரம். அது ஒரு கோட்டை கொண்ட நகரம். அந்த கோட்டையை எப்படி அது புக்கானனும் அதை எழுதுறாரு. ஸ்ரீரங்கப்பட்டினம் அந்த வழியாக காவிரியின் தென்கரையிலிருந்து அந்த வழியாக வந்து நஞ்சன்கூடு அந்த வழியாக வந்து கொள்ளைக்காலம் வழியாக வந்து நம்ம நவீன கால வீரப்பன் ஏரியா, சந்தன வீரப்பன் வாழ்ந்த காட்டு வழியாக வந்து இறங்கி வந்து அந்த நடுக்காவல்னு ஒரு பகுதி, அதுதான் மாதேஸ்வரன் மலை.
வாழ்ந்த காடு.
மாதேஸ்வரன் போய் மாதேஸ்வரன் மலை, ஈஸ்வரன் மலை, அது இன்றும் கர்நாடக மாநிலத்தில் உள்ளது.
ஓ, அதான் நடுக்காவல் தான் மாதேஸ்வரன் பேரு.
அதை தாண்டி இந்த பக்கம் வந்தால் இடையில் பாலாறு அந்த ஆறு பிரிகிறது. இந்த பகுதியில் வந்தால் நடுக்காவல்னு ஒரு எல்லைப்பகுதி, கெட்டி முதலியவர்களுடைய எல்லைப்பகுதி நடுக்காவல். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் ஒரு சில மைல்கள் தூரம் வந்த காவேரிபுரம் வந்து அந்த கோட்டையை பற்றி ஒரு அலெக்சாண்டர் ரீடுவே அருமையாக அதை பற்றி ஒரு பதிவு பண்ணியிருக்கார்.
காவேரி
இவர் மைசூர் அந்த திப்பு சுல்தானுக்கு எதிராக படையை நடத்தி கொண்டு செல்லும் வழியில் இந்த வழியாக தான் போகிறாரு.
போகும்போது
காவேரிபுரம் கோட்டையை பிடிக்கிறார்.
ஓ ஓ
இவர் பிடிக்கிறார் ஆங்கிலேயர் சார்பாக. பிடிச்சிட்டு அவன் சரணடைஞ்சிடறான். கோட்டையை பிடித்து கொண்டு தக்க வைத்து கொண்டு மேலும் போகிறாங்க. அந்த கோட்டையை பற்றி அவர் அருமையாக ஒரு அறிக்கை எழுதியிருக்காரு. காவேரிபுரம் கோட்டை காவிரியின் தெற்கு கரையின் அருகில் அமைந்துள்ளது. அது கிட்டத்தட்ட சதுர வடிவில் உள்ளது. பெரும்பாலும் கற்களினால் கட்டப்பட்டது. போதுமான அளவு நல்ல நிலையில் உள்ளது. பீரங்கி கொண்டு தாக்கினாலும் தாங்கி நிற்கக்கூடிய நிலையில் உள்ளது. அது பாதுகாப்பான எல்லை காவல் இடமாக உள்ளது என்று அவர் சென்னை கோட்டைக்கு ஒரு ரிப்போர்ட் எழுதுகிறார்.
ரிப்போர்ட்.
ஆங்கிலத்தில் சொல்லணும்னா, the Kaveripuram fort is situated close upon the south bank of the Kaveri, nearly a square, chiefly of stone, in a tolerable state of repair and secure, and at present from guns being brought against it.
அது one secure at present even from against guns brought from. It may be esteemed a pretty secure post. It may be esteemed a pretty secure post அப்படின்னு ரிப்போர்ட் எழுதி கொடுக்குறாரு.
இப்போ
ஸோ அந்த மாதிரி ஒரு காவேரிபுரம் கோட்டை, இவருடைய கோட்டை, கெட்டி முதலிகளுடைய கோட்டை அது.
கோட்டை இருக்கு, எந்த பட்டுக்கோட்டை
ஆத்தூர்லேயே ஒரு கோட்டை இருக்குது, இன்னமும் இருக்குது, இன்னமும் ஆத்தூரில் கோட்டை இருக்குது.
இருக்கு இருக்கு.
சங்ககிரி கோட்டை கெட்டி முதலிகளின் கோட்டைகளில் ஒன்று.
இந்த பகுதி கோட்டை அவங்க
ஏன்னா அவர் இதுக்கும் பாளையக்காரர், சங்ககிரி கோட்டையும் இதற்கும் அவர் பாளையக்காரராக இருந்திருக்கார். விஜயநகரம் வீழ்ச்சி அடைந்த போது 1565 இவர் மதுரை நாயக்கர்கள் கீழ் இல்லை. மதுரை நாயக்க அரசர்கள் அப்போதே வந்துட்டாங்க, அவர் கீழ் இல்லை. அமரநாயக்கா அமரம் அப்படின்னு அந்த காலத்தில் விஜயநகர ஆட்சி 200 அமரங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது, சிறு சிறு பகுதி. அதில் ஒருவராக, அந்த 200ல் ஒருவராக கெட்டி முதலி இருந்திருக்கார். விஜயநகரத்தின் நேர் ஆட்சியின் கீழ் இருந்திருக்கிறார். மதுரை நாயக் அவர் ஆட்சியின் கீழ் இருந்திருக்கிறார். ஒரு பெரிய, இவர் மிகச்சிறிய அளவில் இருந்திருக்கிறார்.
இவரும்
அமரம் என்றால் குறைந்தபட்சம் 1000 வீரர்களை கொண்ட ஒரு ஆட்சி பகுதி.
படைப்பிரிவு
மேலே 10,000 15,000 இருக்கிறவங்களாம் பெரிய அமரங்கள். இவர் அந்த மாதிரி. அதனால்தான் என்னுடைய கருத்துப்படி இவர்களுடைய தலைமையிடமாக இன்னொரு இடமும் இருந்திருக்கிறது. கெட்டி முதலி அமரகுந்தி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது.
ஓமலூர் பக்கத்தில், தாரமங்கலத்திலிருந்து பக்கத்தில் 4 கிலோமீட்டர்
தாரமங்கலம் மாதிரி, தாரமங்கலத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த அமரகுந்திங்கிறது இதுதான். அமரம் குந்தி, குந்தின்னா உட்கார இடம், அமரத்தின் ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படி வச்சுக்கலாம், தலைமையிடம்னு வச்சுக்கலாம்.
தலைமையிடம்
அதான் அமரகுந்தி வந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருந்து அப்புறம் இவர் மைசூர் ராஜாக்கள்லாம் பெரிய அளவில் வளர்ந்து வர்றப்போ புக்கானன் எழுதுறார் ஒரு இடத்துல, கெட்டி முதலிகள் ஆட்சியின் ஒரு காலத்தில் மைசூர் ராஜாக்களும் கெட்டி முதலிகளும் ஈக்குவல், சம அளவு பகுதியை ஆண்ட ராஜாக்கள் அப்படின்னு புக்கானனை எழுதுறார்.
எழுதியிருக்கார்.
அப்புறம் அவங்க விரிவடைஞ்சிக்கிட்டு வர்றவங்க இவர் பண்ண முடியல, இவர் அப்படியே இருக்கிறாரு.
சுருங்கியது நிறுத்திடுறாரு. அவர் விரிவடைஞ்சார்.
அப்புறம் தாக்கு பிடிக்க முடியாததுனால மதுரை நாயக்கர்களிடம் ஒரு பாளையக்காரராக இருந்து திருமலை நாயக்கர் காலத்தில் பெரும்பாலும் 1600 ஆரம்பத்தில் இப்போ அரியநாத முதலியார் அப்படிங்கிறது தான் மதுரை நாயக்கர்களில் கீழ் தளவாயாக இருந்தவர் அரியநாத முதலியார்.
அரியநாதன்
தளவாய் என்றால் படைத்தலைவர் ப்ளஸ் முதலமைச்சர் ரெண்டும் சேர்ந்தது. முதலமைச்சர் படைத்தலைவர் ரெண்டு நிலைகளிலும் மன்னருக்கு உதவிகரமாக இருந்தவர். அரியநாத முதலியார் பிறப்பிடம் காஞ்சிபுரம். நம்ம கெட்டி முதலி, தாரமங்கலம் கெட்டி முதலி கிட்டத்தட்ட அந்த பகுதி தான் அவர்கள்.
காஞ்சிபுரம் பகுதி சார்.
ஆமாம், இவர்கள் வந்து ரிச்சர்ட்ஸ், சேலம் கசட்டியர் எழுதிய ரிச்சர்ட்ஸ் என்பவர் 1916 வாக்கில் எழுதின அதில் இவர்கள் தங்கள் கடைசி காலத்தை மரக்காணம் பகுதியில் ஓய்வாக கழித்தார்கள் அப்படின்னு கட்டி முதலிகள்.
கட்டி முதலி
ஸோ அது ஒரு குறிப்பு, அந்த பகுதியை சார்ந்தவர்கள்.